அனைவருக்கும் வணக்கம். நான் கடந்த இருபத்தி மூணு வருடங்களாக இரத்த தானம் செய்து வருகிறேன். தற்போது இன்று நாற்பத்தி ஏழாவது தடவையாக இரத்த தானம் செய்துள்ளேன். உடல்ஆரோக்கியம் தந்த இறைவனுக்கும் ஊக்குவித்த உறவினர்கள், நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இரத்த தானம் செய்ய விரும்பும் நண்பர்கள் பதினெட்டு வயது நிரம்பிய ஆண் பெண் இருபாலரும் ஐம்பது கிலோ எடை கொண்டவர்கள் இரத்த தானம் செய்யலாம். ஆண்கள் மூணிலிருந்து நான்கு மாதத்திற்கு ஒரு ஒரு தடவை இரத்த தானம் செய்யலாம். பெண்கள் ஆறு மாதத்திற்கு ஒரு தடவை இரத்த தானம் செய்யலாம். டோனர் வள்ளியூர் சிவந்த கரங்கள் சார்பில் மற்றும் என் சார்பிலும் இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள். பதினெட்டு வயது நிரம்பிய ஆண் பெண் ரத்தம் கொடுக்க ஆர்வம் உள்ளவர்கள் மது அருந்தினால் இருபத்தி நாலு மணி நேரம் ரத்தம் கொடுக்க முடியாது. அதேபோல் சிகரெட்டு குடித்தால் மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் ரத்தம் கொடுக்க முடியும். அதேபோல் கஞ்சா புகையிலை அடிப்பவர்கள் ரத்தம் கொடுப்பது கஷ்டமாகும். இன்றைய நாகரிக வாழ்க்கையின் சூழ்நிலையில் டேட்டோ போட்டுக் கொள்பவர்கள் ஒரு வருடம் ரத்தம் கொடுக்க முடியாது. அதனால் தீய பழக்கத்திலிருந்து நாம் நம் உடலை பாதுகாப்போம், உதிரம் கொடுப்போம், உயிரை காப்போம். நன்றியுடன் சேவரத்னா ஏ சிதம்பரகுமார், தலைவர், பிளட் டோனர் வள்ளியூர் சிவந்த கரங்கள். ரத்தம் கொடுக்க விருப்பம் உள்ளவர்கள் nine eight nine four one seven two four nine six இந்த நண்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.